விழுப்புரத்தில் பாரம்பரிய உணவு திருவிழா. விழுப்புரம் அசோகா சாரண குழுவும் மாவட்ட சாரண சாரணியர் அமைப்பும் இணைந்து பாரம்பரிய உணவு திருவிழாவை திருவிழாவாக நடத்தினர். இந்த உணவு திருவிழாவில் நொச்சி வடிச்சாறு, கேழ்வரகு சேமியா புட்டு, வாழை இலை கொழுக்கட்டை, கேழ்வரகு இடியாப்பம், கொய்யா இலை மடிச்சாறு போன்ற பல்வேறு வகையான உணவு வகைகள் வைக்கப்பட்டிருந்தன. திருவிழாவில் இந்த விழா விழுப்புரம் கிழக்கு பாண்டி ரோட்டில் அமைந்துள்ள தி கிளாரிபெல் பதின்ம பள்ளியில் நடைபெற்றது. சாரண சாரணியர்கள் மற்றும் பெற்றோர்கள் இதில் உற்சாகமாக பங்கேற்றனர். விழாவிற்கு பள்ளியின் முதல்வர் டல்செட் டெலினா வரவேற்புரை நிகழ்த்தினார். மாவட்ட சாரண தலைமையான பயிற்சியாளர் ரகுபதி தலைமையேற்றார். விழாவின் முன்னணியில் பள்ளியின் தாளாளர் பரிமளா முத்து, மாவட்ட சாரண பயிற்சி ஆணையர் துளசிங்கம் ஆகியோரும், பள்ளியின் சாரண ஆசிரியர்கள் சுமதி, சுதா மற்றும் பள்ளியின் சக ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வின் ஏற்பாட்டை அசோகா சாரண குழு செயலாளர் முரளிதரன், குழு துணைத் தலைவர் வழக்கறிஞர் குருநாதன் ஆகியோர் சிறப்பாக மேற்கொண்டனர். நிகழ்வின் முடிவில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் தங்கவேல் நன்றியை தெரிவித்தார்.
வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பள்ளியின் தாளாளர் அவர்கள் பாரத சாரண சாரணியர் அவர்கள் ஏற்பாடு பண்ணிய இந்த உணவு பாரம்பரிய உணவு திருவிழா. இதில் கேழ்வரகு நவ தானியங்களால் மாணவர்கள் ரொம்ப விருப்பத்தோடு விதவிதமான உணவுகளை கொண்டு வந்து உங்கள் பார்வையில் இப்பொழுது. இது மட்டும் இல்லாமல் முன்னோர்கள் நம்மளுடைய நவ தானியங்களால் செய்யப்பட்ட உணவுகளை உண்டதனால் எந்த ஒரு நோயும் இல்லாமல் வாழ்ந்தார்கள். அதே மாதிரி நம்மளும் இந்த காலத்தில் முன்னோர்கள் எதையெல்லாம் பயன்படுத்தினார்களோ அதே வழியில் நாமளும் பயன்படுத்தணும் என்ற ஏற்பாடுனால விழுப்புரத்தில் தி கிளாரிபெல் மெட்ரிக் பள்ளி நடத்திய இந்த உணவு திருவிழாவை மாண மாணவர்களுக்காக எங்கள் தாளாளர் மேடமும் பரிமளா முத்து அவர்களும் த முதல்வர் டெலினா திருமதி டெலினா மேடம் அவர்களும் ஒரு விருப்பத்தோடு இதை நாங்கள் ஆரம்பித்தோம். ஆனால் மாணவர்கள் எல்லாம் ஆர்வத்தோடு பாரத சாரண சாரணியர் மாணவர்கள் ஒவ்வொரு மாணவர்களும் ஆர்வத்தோடு முன்னோர்கள் செய்த நவதானியத்தினால தெனை, கம்பு, கேழ்வரகு இதை மாதிரி நவதானியங்களால் முறுக்கு, அதிரசம், சுயம் எல்லாமே செஞ்சு உங்கள் ரொம்ப ஆர்வத்தோடு செஞ்சு கொண்டு வந்து வச்சாங்க. விருப்பத்தை எப்படி நாங்கள் இந்த ஆர்வத்தில் கொண்டு வந்தோன்னா, எங்கள் அசோக சாரண சாரண மான் ஆசிரியர் சொன்னதாலையும் எங்களுடைய தாளாளரும் முதல்வர் அவர்களும் மாணவர்கள் எப்பத்தாலும் உடம்பு சரியில்லை என்று ஒரு தாழ்வான சோர்வு அடையிறதுனால இந்த நவதானியங்கள்லாம் பயன்படுத்தி இதெல்லாமே சாப்பிட்டா நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கலாம்னு சொல்லி சூப்பு முதற்கொண்டு ஆடுதோடா, துளசி, கற்பூரவள்ளி இதை மாதிரினா வைத்து சூப்பும் கொண்டு வந்து எல்லாமே மாணவர்கள் பார்வைக்கு கொண்டு வந்தாங்க. இதெல்லாமே நம்ம உட்கொண்டால் எந்த ஒரு வியாதியும் நம்ம துரத்தி விடலாம். அந்த காலத்தில் சொல்லுவாங்க உணவே மருந்துன்னு. ஆனால் இப்போ நான் சொல்கிறேன், ம இன்னும் கொஞ்சம் காலம் இதே மாதிரி உணவெல்லாம் சாப்பிடாம போனால் மருந்தே உணவாக வந்துடும். அதனால் முன்னோர்கள் செய்ததை திரும்ப நம்ம பரம்பரை பாரம்பரிய உணவாக திரும்ப நம்ம எல்லாரும் கைப்பிடிக்கணுன்றதுனால அதை பின்பற்றி நம்மளும் அந்த உணவை சாப்பிட்டால் இப்பொழுது உணவே மருந்து. உணவு சாப்பிட்டால் நமக்கு மருந்தே தேவையில்லை. நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்ற மாதிரி நம்ம நீடோழி வாழலாம் என்ற இப்பள்ளியின் கிளாரிபல் பள்ளியின் ஆசிரியர்கள் சார்பாகவும் அனைவரின் சார்பாகவும் இந்த ஒரு விஷயத்தை நான் தெரிவித்துக் கொண்டு என் சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன்.
Good morning. We are from Claribel Matric School. My name is Delisher Kingslin. I am from uh, sixth A. In our school, our principal, madam, teachers, and scout sir decided to keep a food festival in our school. So, uh, so, so much people have cancer, heart attack because of the food poison. So we kept a food fe- health, food healthy festival in our school. Thank.
Claribel matric பள்ளியின் மாணவி நிகிதா. எங்கள் பள்ளியில் நான் பாரத சாரண சாரணியரில் கலந்து கொண்டேன். எங்கள் பள்ளியில் பல வகையான உணவுகள் திருவிழா நடந்தது நடைபெற்றது. அதில் எல்லாரும் எல்லாரும் பங்கேற்றார் பங்கேற்றார்கள். அதில் திணை திணை முறுக்கு, கேழ்வரகு புட்டு, மூலிகை சூப்பு. நன்றி.